அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அற்புதமான சூட்சமம். முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க நாளை தை 6ஆம் நாள் உங்கள் வீட்டில் மாலை 6 மணிக்கு இதை செய்யுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நல்ல பலன்கள் கைமேல் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, ஜனவரி 29ஆம் தேதி உங்கள் குழந்தைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய பயிற்சி எனும் ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சியை நம்ம தொடங்க போகிறோம். வாட்ஸ்அப் மூலமாக இந்த பயிற்சி 90 நாட்கள் நடக்கும். 108 கல்வி வசிய தாந்திரிகங்கள் இந்த பயிற்சியில் சொல்லித்தரப்படும். குழந்தைகள் இதை செய்யலாம். குழந்தைகளுக்காக பெற்றோர்களும் இந்த தாந்திரிகத்தை பின்பற்றலாம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் கல்வி வசிய பிரமீடு பிரசாதமாக வழங்கப்படும். விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 19/1/2025 தை 6 ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 6 மணிக்கு ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது எந்த வெற்றிலையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நெய் தடவணும். நெய் தடவி அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படம் அல்லது முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேல் அதற்கு முன்பாக வையுங்கள். எதுவுமே இல்லையா பரவாயில்ல, பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வைத்தால் கூட போதுமானது. சரிங்களா? வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு விளக்கு, அந்த விளக்கு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியணும். அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் அற்புதமான தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு 108 முறை சொல்லணும். கண்களை திறந்து அந்த தீபத்தின் சுடரொளியில் முருகப்பெருமானை தரிசனம் செய்து 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து எவர் ஒருவர் முருகர் வழிபாடு நாளை உங்கள் வீட்டில் செய்கின்றாரோ நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளால், வேலவனின் அருளால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அத்துணையும் விரைவில் தீரும். அதற்குண்டான காலமும் நேரமும் கூடி வரும். அவ்வாறு வழிபாடு செய்து தூபதீபம் காட்டி ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் கழித்து அந்த விளக்கை குளிர வைத்து எடுத்து வைத்து அந்த வெற்றிலையை நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். ரொம்ப எளிமையான வெற்றிலை தீப வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். அடுத்த சில வாரங்களில் நல்ல மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். இது போன்ற அற்புதமான தாந்திரிகங்களை சொல்லித்தரும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை. உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்த முன்னோர்கள் மற்றும் உறவுகள், அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணத்தால் உயிரிழந்திருந்தாலும் அந்த ஆத்மாக்கள் மண்ணுலகில் தீய சக்தியாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைப்பாதத்தை அடைய நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் சார்பாக ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.